தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கிலிருந்து மீண்டும் நாரதரது கேள்விகளை பார்க்க போகின்றோம். அடுத்ததா நாரதர் என்ன கேட்கிறார்? நீ ஒருவனே உலகம் முழுமைக்கும் தாயாகவும் தந்தையாகவும் நம்பிக்கைக்குரியவனாக இருக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறதோட பக்ஷபாதம் இல்லாமல் அப்படின்ற ஒரு வார்த்தையும் சேர்க்கிறார். அதாவது எந்த விதமான வித்தியாசங்களும் காட்டாமல், ஒரு பார்ஷியாலிட்டி, பயாஸ் இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் எல்லாருக்கும் சமமானவனாக, தாயாக தந்தையாக நம்பிக்கைக்குரியவனாக, இந்த மூணு குவாலிஃபிகேஷன்ஸை அவர் அரசனுக்கு வைக்கின்றார். இப்போ உலகம் முழுமைக்கும் அப்படின்னா சார் அவர் வந்து ஒரு நாட்டுக்கு ராஜா, அவர் எப்படி சார் வந்து உலகம் முழுமைக்கும் அப்படின்னா அவருடைய நாடு தான் உலகம் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். ஒரு ஆகு பெயர் மாதிரி நம்ம வச்சுக்கலாம். அதுக்காக தன்னுடைய நாட்டை விட்டு எல்லா நாடுகளுக்கும் இவர் போவாரா அப்படின்லாம் வந்து இந்த கிறுக்குத்தனமான கேள்விகள்லாம் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறேன். தாயாகவும் அப்படின்னா நம்ம ஆரம்ப காலத்திலிருந்து நமக்கு இதை தான் சொல்லிக் கொடுக்கப்பட்டு வந்தது. அதாவது தாய் என்றால் அன்பு அப்படின்னு. இது சில பேர் சொல்லுவாங்க, சார் இந்த மாதிரிலாம் ஸ்டீரியோ டைப் பண்ணாதீங்க, ஏன் வந்து தாய் தந்தை இருவரும் சமம். கரெக்டு, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இரண்டும் ஒன்று ஆகுமா? நமக்கு ரெண்டு கை இருக்கு, இது வந்து வலது கை, இது இடது கை, ரெண்டும் நம்ம கை, ரெண்டும் சமம். ஆனால் இரண்டும் ஒன்றாகுமா? வலது கையை சில காரியங்களுக்கு உபயோகப்படுத்துகிறோம், இடது கையை சில காரியங்களுக்கு உபயோகப்படுத்துகிறோம். ரெண்டு கையும் வேணும். இந்த கை ஒஸ்தி, இந்த கை மட்டம் அப்படின்லாம் சொல்ல முடியுமா? சரி, இப்படி வருவோம். இதெல்லாம் வந்து அந்த மூளை அப்படின்ற வச்சு தானே நம்ம எல்லாத்தையுமே ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம், பேசி கொண்டிருக்கின்றோம், செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். உயிர் வாழறதே மூளை இருந்தால் மட்டும்தான். இந்த மூளையிலேயே வலது மூளை இடது மூளை அப்படின்னு இரண்டு பக்கமாக இருக்கின்றது. வலது மூளைக்கான ஃபங்க்ஷன் என்ன, இடது மூளைக்கான ஃபங்க்ஷன் என்ன அப்படின்றதையும் நம்ம ஏற்கனவே டீட்டெயிலாக பார்த்துருக்கோம். இப்போ சொல்லுங்க, இந்த இரண்டு மூளையும் சமம், ரெண்டும் சேர்ந்தது தான் மூளை, முழுசா இருந்தாதான் அது மூளை. ஆனால் இரண்டும் சமம் தானே தவிர இரண்டும் ஒன்றல்ல. இந்த வலது மூளை செய்யக்கூடிய காரியங்கள் வலது மூளை தான் செய்யும், இடது மூளை செய்யக்கூடிய காரியங்கள் இடது மூளை மட்டும்தான் செய்யும். அதுக்கு எனக்கு ஒரே மூளை தானேங்க. இப்போ கம்ப்யூட்டரில் ஒரு ப்ராசஸர் இருக்கு, அதுதானே எல்லாத்தையுமே செஞ்சு நிற்குது. அப்படி கிடையாது, ரெண்டா பிரிந்திருக்கின்றது மூளை. அதனால தாய் என்றால் அன்பு அப்படின்னா அதுல வந்து எந்த விதமான ஒரு குறைவும் கிடையாது. ஸோ தாயாகவும் தந்தையாகவும், அப்போ அப்பாவா மட்டும் இருந்து பிரயோஜனம் இல்லை, அம்மாவாகவும் இருக்க வேண்டும், கூடவே நம்பிக்கைக்குரியவனாகவும் இருக்க வேண்டும் அப்படின்றாரு. அந்த கிரெடிபிலிட்டி இதுதான் வந்து ராஜா மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கிற அத்தனை பேருக்கும் முக்கியம். ஆனால் அந்த நம்பகத்தன்மை, கிரெடிபிலிட்டி அப்படின்றத பற்றி இன்னைக்கு நிறைய பேர் கவலைப்படுறதே கிடையாது. இன்னைக்கு ஒரு பேச்சு, நாளைக்கு ஒரு பேச்சு, நேற்று என்ன பேசணும் அப்படின்றத நாம ஒன்றா மறந்துருக்கலாம். ஆனால் பார்க்குற பழகிற மற்றவங்க அவங்க மறந்துருப்பாங்கன்னு சொல்ல முடியுமா? ஏன் நேற்றுக்கு அந்த மாதிரி சொன்னேன், என்ன இன்னைக்கு வந்து இந்த மாதிரி பேசுகிற அப்படின்னு கேட்கத்தானே செய்வாங்க. அது அப்படிதாங்க, அது போன மாதம் இது இந்த மாதம் அப்படின்லாம் காமெடி பண்ணிட்டு இருக்க முடியாது. அந்த கிரெடிபிலிட்டி அப்படின்றது போயிடுச்சு அப்படின்னா அப்போ அந்த மனுஷனுடைய இன்டெகிரிட்டின்றது ஒன்றும் இல்லை அப்படின்னு ஆகி போயிடுச்சு. இன்டெகிரிட்டி இல்லாத ஒரு மனுஷனை எவன் நம்புவான்னு சொல்லுங்க. சரி, இப்போ அந்த குவாலிஃபைங் வேர்டுக்கு வருவோம். பக்ஷபாதம் இல்லாமல், எந்த விதமான பயாஸ், பார்ஷியாலிட்டி, விருப்பு வெறுப்பு எதுவுமே இல்லாமல், இவர் எனக்கு வேண்டியவர், இவர் எனக்கு வேண்டாதவர் அப்படின்ற வித்தியாசங்களை எல்லாம் கடந்து எல்லாருக்கும் சமமாக இருக்க வேண்டும் அப்படின்றாரு. அதாவது இந்த சமஸ்கிருதத்தை படிக்காதே படிக்காதே அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்னவா இருக்கும்னு நான் யோசிக்கிறேன்னா, இதையெல்லாம் அந்த மூலத்திலேருந்து நாம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னா, என்னங்க ராஜா வந்து எந்த வித்தியாசமும் பார்க்கக்கூடாது, எல்லாருக்கும் வந்து தாயாகவும் தந்தையாகவும் நம்பிக்கைக்குரியவனாகவும் இருக்கணும் இப்படின்லாம் வந்து சொல்லிட்டு இருக்காங்க மகாபாரதத்துல. ஆனா நீங்க என்னடான்னா இந்த மாதிரி புராணங்கள்லாம் வித்தியாசத்தை கற்பிக்கின்றது, ஏற்றத்தாழ்வை கூறுகின்றது, இப்படிலாம் சொல்றீங்களே அப்படின்னு நம்ம கேட்க ஆரம்பிச்சிருவோம்ல. ஸோ அதனால கூட சான்ஸ்கிரிட்டை படிக்காதேன்னு நம்மளை தடுத்திருக்காங்களோ தெரியல. இந்த பக்ஷபாதம் இல்லாமல் அப்படின்னு சொல்லும்போது இந்த வேண்டியவன் வேண்டாதவன் அது மட்டும் கிடையாது, இவங்கெல்லாம் நம்மை சார்ந்தவர்கள். நம்மை சார்ந்தவர்கள்னா இப்படியே சொல்லாம இது நம்ம சமுதாயத்தை சார்ந்தவர்கள், நம்ம ஜாதியை சார்ந்தவர்கள். ஒன்று கவனிச்சிங்களா, மகாபாரதம் இத்தனை நாள் நம்ம படிச்சுட்டு வரோம். அண்டு இதை முழுமையாக படித்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. எங்கேயாவது ஒரு இடத்துல மகாபாரதத்தில் ஒன்று ரெண்டு ஜாதிகள் குறிப்பிடப்பட்டிருக்கின்றனவா? சார் இன்னென்ன ஜாதியை பற்றி மகாபாரதத்தில் சொல்லிக்கிறாங்க அப்படின்னு யாராவது சொல்லுங்க. திருப்பி திருப்பி வந்து மகாபாரதம் வந்து இது மாதிரி வித்தியாசத்தை கற்பிக்கின்றது, இந்த ஜாதிகளுக்கெல்லாம் அடிப்படை புராணங்கள் அப்படின்னு சொல்றாங்களே, அந்த நாலு வர்ணங்களை பற்றி தான் சொல்லியிருக்காங்க. நானூறு ஜாதிகளை பற்றி எங்கேயாவது மகாபாரதத்திலேயோ ராமாயணத்திலேயோ எந்த ஒரு புராணத்திலேயோ இத்தனை ஜாதிகளை பற்றி லிஸ்ட் கொடுத்துருக்காங்களா? அப்ப யார் இதெல்லாம் உருவாக்கினது? இதெல்லாம் நம்ம கேள்வி கேட்கணும். ஆனா ஒட்டு மொத்தமா நம்ம வந்து sanatana dharma அப்படின்னு அது மேல பழிய போட்டுடுறோம். அது என்னன்னு தெரியாததுனால தான் இந்த மாதிரியெல்லாம் ஏமாத்திட்டு இருக்காங்க. அடுத்தது இந்த சமஸ்கிருதம் நமக்கு தெரியாததுனால பாருங்க இதுல இப்படி சொல்லியிருக்கு, அதுல அப்படி சொல்லியிருக்கு அப்படின்னு இஷ்டத்துக்கு ஆளாள் எதையாவது ஒண்ணு ஏத்தி விடுறது. இப்படித்தான் நம்மளை வந்து பிரித்து வைத்திருக்கின்றார்கள், நம்மளை வந்து முட்டாளாகவே வச்சிருக்காங்க. சொல்லப்போனா இதுதான் உண்மையான பகுத்தறிவு அப்படின்னு சொல்லுவேன்.
அப்போ ஒரு அரசனானவன் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்றதுக்கு ஒரு ஹையஸ்ட் குவாலிஃபிகேஷனை பிரிஸ்கிரைப் பண்றாரு நாரதர். அடுத்தது உனது சத்ருக்கள், அந்த ஒரு மூன்று விஷயங்களை பத்தி சொல்றார். காமம், சூது, வேட்டை. இந்த பிரச்சனைகள்ல சிக்கி கொண்டிருப்பதை கேட்டு அதே மாதிரி அவர்களுடைய மூன்று பலங்கள் அப்படின்னு சொல்றாரு. அந்த மூன்று பலங்களையும் தெரிந்து கொண்டு சரியான நேரத்தில் அவர்களை எதிர்த்து செல்கிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. இதுதான் சொல்றது எதிரியுடைய பலம் பலகீனம் ரெண்டத்தையும் நாம தெரிஞ்சு வச்சுக்கணும். பலகீனத்தை மட்டும் தெரிஞ்சுக்கின்னு பார்த்தீங்களா எல்லாம் இருக்கு அப்படின்னு போறதும் தப்பு. பலத்தை மட்டுமே தெரிந்து கொண்டு ஐயோ இவ்வளோ பலம் இருக்கா அப்படின்னு தயங்கி நிற்பதும் தவறு. அதனால தான் பலம் பலகீனம் பிளஸ் மைனஸ் ரெண்டுத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கணும் அப்படின்றார். அந்த மைனஸ் அப்படின்னு சொன்னது அந்த காமம், சூது, வேட்டை. காமம் அப்படின்னா அதீத ஆசை அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ஆறு இல்லற சுகத்தில் இன்பம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதுலேயே மூழ்கி கடந்தான் அப்படின்னு சொன்னா அப்புறம் ராஜ்யபாரத்தை எங்க சுமக்கிறது? அந்த பொருத்தப்பட்டு வெளியே வரமாட்டாரு அரசர். அப்புறம் நாடு எப்படி போனா அதை பத்தி அவர் ஏன் கவலைப்பட போறாரு? அப்போ அரசன் வந்து தன்னுடைய க கடமையை சரியாக செய்யவில்லை அப்படின்னு சொன்னா, இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம பார்த்தோம் இல்லையா, மந்திரிகள் உன் நாட்டை ஆளுகின்றனரா அப்படின்னு. அதுக்கப்புறம் ஆள் ஆளுக்கு பெருதனை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்புறம் நாடு என்ன ஆவறது? அடுத்தது சூது. இதுவும் வந்து அறவே தவிர்க்க வேண்டிய ஒரு விஷயம். ஆனா பல பேர் வந்து இன்னைக்கு அந்த சூதில் சிக்கிக் கொள்கிறோம். அடுத்தது வந்து வேட்டை. இதை வந்து நம்ம இன்னைக்கு கேமிங் அப்படின்னு வச்சுக்கலாமா, இல்லை பொழுதுபோக்கு என்டர்டெயின்மெண்ட் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். அப்படி அரசன் வந்து நாட்டை கவனிக்காம வேட்டையிலேயே பொழுதை போக்கிட்டு இருந்தான் அப்படின்னு சொன்னா அப்புறம் மக்களை எல்லாம் யார் பார்க்கறது? அதே மாதிரி இன்னைக்கு நீங்க இதை கம்பேரபிளா சொல்லணும் அப்படின்னு சொன்னா அந்த என்டர்டெயின்மெண்ட் பொழுதுபோக்கு இதுலேயே நேரத்தை கழிப்பவனாக இருந்தால் அப்போ வந்து ஒரு குடும்பத் தலைவனாக இருந்தால் குடும்பத்தை யார் பார்த்துக்கிறது? ஒரு மாணவனாக இருந்தால் அவனுடைய ஸ்டடீஸ் என்ன ஆகிறது? ஒரு நாட்டை ஆட்சி செய்யும் தலைவராக இருந்தால் அப்போ அந்த நாட்டை யார் வந்து காப்பாத்துறது? அப்போ அந்த பலம் அதையும் சொல்லிட்டார், பலகீனத்தையும் சொல்லிட்டார். இந்த பலம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா மந்திராலோசனை, அதான் அந்த ராஜ்யத்துக்காக ஆலோசனை செய்வதுன்றது. அடுத்தது பொக்கிஷம், அடுத்தது படை. இந்த ஆலோசனை தான் முதல்ல வைக்கிறார். ஆலோசனை செய்துதான் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும். சரி, அடுத்தது பொக்கிஷம். ஆலோசனை செஞ்சுட்டாங்க ஒரு அரசன். எல்லாம் என்ன சொல்றாங்க, ஆமாங்க நாம வந்து படையெடுத்து செல்ல வேண்டும் அப்படின்றாங்க. இல்லைன்னா எதிரி படையெடுத்து வருகின்றான் அப்படின்னு சொன்னா நம்மளால வந்து அவனை தடுத்து நிறுத்த முடியும், ஜெயிக்க முடியும், அதனால நம்ம படைகளை தயார்படுத்த வேண்டும் அப்படின்லாம் ஆலோசனையில் ஒரு முடிவெடுத்து விட்டார்கள். ஆனால் அதை செயல்படுத்துவதற்கு பணம் வேணும். பொக்கிஷத்துல பணம் இருந்தால் மட்டும்தான் நாம இதையெல்லாம் செயல்படுத்த முடியும். சரி, ஆலோசனையில முடிவெடுத்தாச்சு, பொக்கிஷமும் இருக்கின்றது. ஆனா அதை எக்ஸிக்யூட் பண்றது, அந்த பிளானை வழி நடத்துவதற்கு படை வேண்டும். இந்த மூணு இருந்தா மட்டும்தானே வந்து நாட்டை பாதுகாக்கவும் முடியும், அடுத்த நாடுகளை வெற்றி கொள்ளவும் முடியும். எதிரி படையோடு வந்தால் அவனை தடுத்து நிறுத்தி தோற்கடிக்கவும் முடியும். இந்த ஆறையும் தெரிந்து கொண்டு சரியான நேரத்திலே சத்ருக்களை எதிர்த்து செல்கிறாயா அப்படின்னு சொல்றாரு. அதிர்ஷ்டவசமாக காலம் நேர்ந்த போது எதிரியுடைய பின்பலத்தையும் மூல பலத்தையும் உன்னுடைய உற்சாகத்தையும் எதிரியுடைய தோல்வியையும் தெரிந்து கொண்டு யுத்த யாத்திரையை ஆரம்பிக்கின்றாயா அப்படின்னு கேட்கிறாரு. இது வந்து ரொம்ப ஆழமா நம்ம யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம். இப்போ எதிரி வந்து சமபலம் வாய்ந்தவராக இருக்கின்றார், இல்லை நம்மளை விட பலம் அதிகமாக இருக்கின்றார் அப்படின்னு சொல்லும்போது சண்டை போட போறது அப்படின்றது புத்திசாலித்தனம் இல்லை. அப்போ சரியான ஒரு நேரத்துல நமக்கு வந்து ஒரு சந்தர்ப்பங்கள் நமக்கு ஏத்த மாதிரி அமையலாம். அப்போ பின்பலத்தையும் அப்படின்றாரு, அடுத்தது மூலபலத்தையும் அப்படின்றாரு. எந்த ஒரு படைக்கும் வந்து இதுதான் பலத்துக்கு மூல காரணம் அப்படின்னு இருக்கலாம். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு இராணுவத்துக்கு அவங்களுடைய காலாட்படை அது வந்து பலமாக இருக்கலாம், இல்லை ஒரு சில நாட்டு இராணுவத்துக்கு வந்து தேர்ப்படை பலமாக இருக்கலாம், இல்லை யானைப்படை பலமாக, குதிரைப்படை பலமாக, இப்படி எது ஒன்றா இருக்கலாம். இது வந்து மூலபலம். அப்படி இல்லைன்னா அந்த மக்களுடைய ஒற்றுமை, அவர்களுடைய அந்த போர்க்குணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அந்த மூலபலமாக இருக்கலாம். பின்பலம் அப்படின்னு வரும்போது எதிரிக்கு பின்னாடி வேற ஏதாவது ஒரு பலம் இருக்கலாம். இதை வந்து பின்பலம் அப்படின்னு பார்க்கலாம்னு நினைக்கிறேன் நான். அடுத்தது உன்னுடைய உற்சாகத்தையும், அதெல்லாம் தெரிஞ்சாச்சு, இது ஒரு சரியான சந்தர்ப்பம் வாச்சிருக்கு, இந்த நேரத்துல எதிரியை வந்து நம்ம ஜெயிச்சிடலாம், அவனுடைய பின்பலம் மூலபலம்லாம் தெரிஞ்சிடுச்சு. ஆனா அந்த நேரத்துல நாம உற்சாகமாக இருக்கின்றோமா? அடுத்தது எதிரியினுடைய தோல்வி. இப்போ சமீபத்துல வேற எங்கேயாவது வந்து இது சண்டைன்னு மட்டும் இல்லை, வேற ஏதாவது விஷயங்கள்ல வந்து அந்த ராஜா தோல்வியுற்று இருக்கின்றானா அப்போ சோர்வுற்று இருப்பான். இதையெல்லாம் தெரிந்து கொண்டு யுத்த யாத்திரையை ஆரம்பிக்கின்றாயா? ஒரு வார் சண்டை ஆரம்பிக்கிறது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் கிடையாதுங்க. எந்த ஒரு யுத்தத்துக்குமே ஒரு கேம் பிளான் அப்படின்றது ஒன்று வேணும், அடுத்தது எண்ட் கேம் அப்படின்றது ஒன்று வேணும். இதுதான், இப்படித்தான் நாங்கள் சண்டையை போட போறோம். அடுத்தது அந்த எண்ட் கேம் அப்படின்றது இந்த சண்டையை எப்ப நிறுத்துவது, எங்கே நிறுத்துவது, எந்த அளவுல நிறுத்துவது அப்படின்னு. எப்படி முழு ராஜ்யத்தையும் ஜெயிச்சு அதை நம்மளோட சேர்த்துக்கணுமா, இல்ல பாதி ராஜ்யத்தை ஜெயிக்கணுமா, இல்ல வந்து எதிரியை பயமுறுத்தி அவனை வந்து இனிமே சண்டையெல்லாம் வரக்கூடாது, சமாதான ஒப்பந்தம் போட்டுக்கோ அப்படின்னு சொல்றதோட நிறுத்திக்கணுமா? இந்த மாதிரி அந்த எண்ட் கேம் அப்படின்றது ஒன்று இருக்கணும். அதை விட்டுட்டு சண்டையை ஆரம்பிச்சிடலாங்க, அதுக்கப்புறம் அது என்ன வருதுன்னு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆரம்பிச்சிங்கன்னா அது வெற்றிக்கான வழி கிடையாது.
ஸோ நாம உற்சாகமாக இருக்க வேண்டும். அந்த நேரத்தில் சரியான சமயம் கிடைக்குது அப்படின்னு சொல்லும்போது நமக்கு அந்த உத்வேகம் இருக்க வேண்டும். அப்போதான் வந்து அந்த யுத்தத்தை நாம் ஆரம்பிக்க வேண்டும். அடுத்தது பாருங்க, ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு கேள்வி. அதாவது முதலில் உன் நாட்டு சேனாதிபதிகளுக்கு சம்பளம் கொடுத்த பிறகு எதிரியின் சேனாதிபதிகளுக்கு அவர்களுக்கு தக்கவாறு விலை பெற்ற பொருட்களை ரகசியமாக கொடுக்கிறாயா அப்படின்றாரு. நம்ம நாட்டு படை வீரர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், இதை நம்ம ஏற்கனவே பார்த்தோம். சரியான நேரத்தில் அது அன்னமா இருக்கட்டும் சம்பளமா இருக்கட்டும் கொடுக்கணும் அப்படின்னு. அதனுங்க எதிரி நாட்டு சேனாதிபதிகளுக்கு அப்படின்னா இதுதான் எஸ்பியனாஜ் அப்படின்வாங்க, ஸ்பை கிராஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து காலங்காலமாக எதிரி நாட்டை ஒற்றறிவது, அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கிற இராணுவ வீரர்களை தளபதிகளை நம்ம கைக்குள்ளே போட்டுக்கிறது அப்படின்றதெல்லாம் வந்து நாம் வரலாற்றில் பார்த்து வருகின்றோம். இதெல்லாம் மகாபாரத காலத்திலேயே சாதாரண விஷயமாக இருந்திருக்கின்றது. அதனால தான் அவருடைய கேள்வியில் ஒரு கேள்வி, உன்னாட்டு சேனாதிபதிகளுக்கு சம்பளம் கொடுத்த பிறகு, இதில் இதை தான் நான் முக்கியமான ஆப்ரேட்டிவ் பார்ட்டாக பார்க்குறேன். இந்த பாருங்க, எதிரி நாட்டு சேனாதிபதி நம்ம வலைக்குள்ளே விழுந்துட்டாரு, நாம் கொடுக்கறதெல்லாம் வாங்கிக்கிறேன், நமக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து ஒரு தகவல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. சண்டை அப்படின்னு வந்ததுன்னா அந்த பக்கம் அவர் காமிச்சு கொடுத்துருவாரு, நம்ம ஜெயிச்சிருவோம். இவ்வளோ ஒரு துணிவு இருந்தாலும் ஒரு நம்பிக்கை இருந்தாலும் அதுக்காக நம்ம நாட்டு சேனாதிபதியை விட்டுட்டு எதிரி நாட்டுக்கு சேனாதிபதிக்கு மட்டுமே பணத்தை கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா இங்கே அந்த உற்சாகம் அந்த வீரம் அப்படின்றதெல்லாம் குறைஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னா எதிரி நாட்டு சேனாதிபதி உங்க கையில இருந்தாலும் உங்களால ஜெயிக்க முடியாது. அதனாலதான் சொல்றாரு, உன்னாட்டு சேனாதிபதிகளுக்கு சம்பளம் கொடுத்த பிறகு எதிரி நாட்டு சேனாதிபதிகளுக்கு அவர்களுக்கு ஏற்றவாறு அந்த விலையுள்ள பொருட்களை ரகசியமாக கொடுக்கிறாயா? ரகசியமாக தான் கொடுக்கணும். எப்படி எதிரி நாட்டு சேனாதிபதிக்கு இதை பாருங்க எங்க நாட்டு ராஜா வந்து அவருக்கு இவ்வளோ பணம் கொடுத்து வச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக கொடுக்க முடியுமா? இது எதிரி நாட்டுக்கு தெரியாதது மட்டும் இல்லை, என்ன கேட்டா நம்ம நாட்டு தளபதிகளுக்கும் கூட தெரியாமல் இருப்பது தான் நல்லது அப்படின்னு நான் பார்க்கிறேன். ஏன்னா இப்போ நம்ம நாட்டு சேனாதிபதிகளுக்கு இந்த விஷயம் தெரியுதுன்னு வச்சுக்கோங்களேன், பார்த்தீங்களா எதிரி நாட்டு சேனாதிபதியை வந்து நம்ம ராஜா விலைக்கு வாங்கிட்டாரு, மாதம் மாதம் வந்து அந்த சேனாதிபதிக்கு நைஸாக இவ்வளோலாம் போய் நிற்குது அப்படின்னு தெரிஞ்சுதுன்னா நம்ம நாட்டு சேனாதிபதி மேபி காம்ப்ளசன்ட் ஆயிடலாம். ஆ அவங்க தான் அங்கே காமிச்சு கொடுக்க போறாங்க, ஒரு எட்டப்பன் அங்கே இருக்கின்றான், அப்புறம் நாம என்னத்துக்கு கஷ்டப்படணும், ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படின்ற ஒரு நினப்பு வந்துடக்கூடாது. அப்போ அந்த ரகசியமாக அப்படின்றத ரெண்டு தரப்புக்கும், எதிரி நாட்டுக்கும் தெரியக்கூடாது, நமது நாட்டுக்கும் தெரியக்கூடாது. இப்படித்தான் நான் பார்க்கிறேன். அடுத்தது, முதலில் புலன்களை அடக்கி தன்னையே ஜெயித்த ஒருவன் அதன் பிறகு தன்னுடைய புலன்களை அடக்க முடியாமல் தவறு செய்யும் போது அவனை வெல்ல கருதுகிறாயா அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது தன்னை வென்றவன் தான் உலகத்தையே வென்றவன் அப்படின்னு சொல்வாங்க. அந்த தன்னை வெல்வது அப்படின்றது வந்து அந்த இந்திரியங்களை அடக்குவது. அதாவது அந்த கண் போன போக்கிலே கால் போகலாமா அப்படின்ற மாதிரி அந்த இச்சைகள், இதற்கு வந்து நாம் ஆட்படாமல் இருந்தோம் அப்படின்னு சொன்னா அந்த இந்திரியங்களை கட்டுப்படுத்துவது அப்படின்றது தான் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றியாக கருதப்படுகின்றது. அப்படி தன்னுடைய இந்திரியங்களை அடக்கிய ஒருவன் அதுக்கப்புறம் ஏதோ சில காரணங்களால் அதுல தோல்வி அடைந்து மறுபடியும் வந்து அந்த இச்சைகளுக்கு ஆட்பட்டு நடக்கிறான் அப்படின்னு தெரிஞ்சா, வழி தவறி போகிறான் அப்படின்னு தெரிஞ்சா அப்போ அவனை வெல்ல கருதுகின்றாயா அப்படின்றாரு. இந்த மாதிரி முதல்ல வந்து கட்டுப்பாடா இருந்த ஒருவன் கட்டுப்பாடை இழந்து தவறு செய்ய ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அவனை வெல்வது எல்லோருக்கும் எளிது. இதைத்தான் நாம இங்க புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அதனால நான் இந்திரியங்களை அடக்கி விட்டேன், என்னை வென்று விட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிறது மட்டும் பெரிய விஷயம் கிடையாது. அது கடைசி வரை தொடர்ந்து நடக்க வேண்டும். ஏதோ ரெண்டு நாள் இருந்துட்டு இல்லை ஒரு ரெண்டு வருஷம் இருந்துட்டு அதுக்கப்புறம் என்னப்பா அப்படின்ட்டு மறுபடியும் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா, முதல்ல இருந்ததை விட அந்த இந்திரியங்களை அடக்குவதற்கு முன்னாடி நாம எப்படி இருந்தோமோ அதை விட ரொம்ப கீழான நிலைமைக்கு போய் விடுவோம். எல்லாரும் நம்மளை ஏறி மிச்சிட்டு போயிடுவாங்க. இதைத்தான் நாம இங்க புரிஞ்சுக்கணும் நண்பர்களே. அடுத்தது, எதிரிகளை எதிர்த்து செல்லும் பொழுது, அதாவது ஒரு எதிரியை வெல்வதற்கு சண்டை போட போறோம் அப்படின்னும் பொழுது, நீதி சாஸ்திரங்களின்படி பிரயோகிக்கப்பட்ட சாம தான பேத தண்டங்கள் என்னும் உபாயங்கள் முன் செல்கின்றனவா அப்படின்னு கேட்கிறார். அதாவது நீங்க சண்டை போட போகும்போது அந்த நீதி தர்மத்தின்படி இந்த நாலு உபாயங்களும் பிரயோகிக்கப்பட வேண்டும். சாம தான பேத தண்டம் அப்படின்னா அதான் நாலு சொல்லிட்டாங்களே, அதை நான் பிரயோகிக்கிறேன் அப்படின்னா அங்கேயும் தர்மம் தவறக்கூடாது. நீதி சாஸ்திரங்களின் படி பிரயோகிக்கப்பட்ட சாம தான பேத தண்டம் எல்லா இடத்திலும் தர்மத்துக்கு இங்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறதுனால தான் இதை நம்ம sanatana dharma அப்படின்னு சொல்றோம். தர்மம் தான் வாழ்க்கை. ஒரு மனுஷன் எப்படி வாழ்க்கையை வாழணும் அப்படின்றதுக்கு இந்த தர்மம், சட்டம் அப்படின்றது வந்து ரிஜிட். ஆனா தர்மம் அப்படின்றது வந்து எல்லாவற்றுக்கும் மேலானது. அதை நாம ஃபாலோ பண்ணணும். எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணணும். ஒரு இடத்துல ரெண்டு இடத்துல இல்லை. சண்டை போடும் போதும் அந்த சாம தான பேத தண்டம்னு நாலு உபாயம் சொல்லிட்டாங்களே, ரைட்டு, அப்போ வந்து அந்த தானம் அதுக்கு நான் எதை ஒன்னா ஃபாலோ பண்ணுவேன்னா, அங்கேயும் நீதி சாஸ்திரங்களின் படிதான் அந்த தான ஆர் தண்ட பேத அப்படின்றத நீங்க பிரயோகிக்க வேண்டும். இஷ்டத்துக்கெல்லாம் அதை வந்து பிரயோகிக்க கூடாது.
யுத்தம் போடும் போதும் சரி, யுத்தம் இல்லாத காலங்களிலும் அமைதி காலங்களிலும் சரி, ஆட்சி செய்யும் போதும் சரி, குடும்பத்திலும் சரி, எல்லாவற்றிலும் அந்த அறம் சார்ந்த விஷயங்கள். இதுதான் தர்மம், இதுதான் sanatana dharma. மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.